கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தொடர்ந்து இந்த காணொலியை குறித்து நாம் பேசிக்கொண்டு வருகிறோம். இப்பொழுது தாவீதை குறித்து சில காரியங்களை நாம் அறிய வேண்டிய பிரகாரம் அறிந்தால் நலமாயிருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். எப்படி நினைக்கிறீங்களா? தாவீது பத்சேபாள் எடுத்தது நிமித்தம் அந்த குடும்பத்தில் ஒரு பெரிய வேதனை உண்டாக்கினார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்சலோமுடைய குமாரத்தியாக, அப்சலோமுடைய சகோதரி தாமாரை எடுத்து தாவீதுடைய பையன் கெடுத்துடுறான். அது பெரிய வருத்தத்தை உண்டாக்கிறது. இப்பொழுது அகிதோப்பேல் தாவீதை விட்டு அப்சலோமோடு சேர்ந்து கொள்கிறான். அப்சலோம் தாவீதுக்கு விரோதமாக எழும்புகிறான். தாவீது தேசத்தை விட்டு அப்சலோமுக்கு பயந்து வெறுங்காலோட ஒலிமக அந்த பட்டணத்தின் வழியாக ஓடுகிறான். அவனோடு இருந்த சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்கள், படை வீரர்கள் எல்லாம் அவரை பின்தொடர்ந்து போறாங்க. சீமையை தூசிக்கிறான். இரத்தப்பிரியனே, சூதுள்ளவனே, தொலைந்து போ, அழிந்து போ அப்படின்னு சொல்லி, அவன் சவுலுடைய சொந்தக்காரன், பெஞ்சமின் கோத்திரத்தான். பாருங்க, அப்படி போகும் பொழுது மிகுந்த வருத்தத்தோடு போகிறான். அப்போ யோவாப் சொல்கிறான், ஆண்டவனே தலையை வாங்கிடட்டுமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைப்பா, கர்த்தர் தாவீதை தூசிக்க வேண்டும் என்று சீமேய்க்கு சொன்னனால அவன் தூசிக்கிறான். நல்லா கவனிங்க, வாழ்க்கையில் நெருக்கங்கள் வரும்பொழுது, போராட்டம் வரும்பொழுது 10 பைசாக்கு புரோஜனம் இல்லாதவெல்லாம் பேசுவான். புரியுதுங்களா? 10 பைசாக்கு புரோஜனம் இல்லாதெல்லாம் பேசுவான். அதெல்லாம் நீங்கள் காது கொடுத்து கேட்காம ஓடிக்கிட்டே இருங்க, ஓடிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் கர்த்தர் உங்களை திரும்ப வர பண்ணுவார். எப்படி தெரியுமா? தாவீதுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கர்த்தர் உண்டாக்கினார். என்ன மாற்றம் அப்படின்னா, இந்த அகிதோப்பேலுடைய ஆலோசனை வந்து அப்சலோமுக்கு சரியா படலை. அதனால தாவீது ஒரு ஜெபத்தை பண்ணான். அவன் தப்பு தான், நான் செய்த தப்பு தான் உணர்ந்து சொல்றான், ஆண்டவரே, என் தகப்பனே, அகிதோப்பேலின் ஆலோசனையை பைத்தியமாக்கி போடும்ன்றான். ஆலோசனையை பைத்தியமாக்கி. அவன் ஆலோசனை அப்சலோமுக்கு எடுபடாதனால அவன் வீட்டுக்கு போகிறான், நாண்டு கண்டு செத்துடுறான். ஒரு நீதிமானுக்கு விரோதமாக எழும்புறவுடைய வாழ்க்கையை பார்த்தீங்களா? யாரெல்லாம் நீதிமானாக இருக்கிறீங்களோ உங்களுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் கர்த்தர் நீதி செய்கிற நீதிபதியாய் இருப்பார், நியாயாதிபதியாய் வருவார். ஒரு காலத்தில் தாவீதுக்கு அப்சலோம் சொன்ன வார்த்தை தெய்வ வாக்கா இருந்துச்சு.
இப்ப இன்னைக்கு பாருங்க, தாவீதுக்கு விரோதமாக, நீதிமானுக்கு விரோதமாக எழும்புறான். கர்த்தர் தான் நீ தாவீதை தண்டிப்பாரே தவிர வேற யாரையும் தண்டிக்க விட மாட்டார். உங்க வாழ்க்கையில கர்த்தர் உங்களை அடிப்பாருங்க, கர்த்தர் உங்களை சீர்படுத்துவாருங்க, வேற யாரையும் அடிக்க விட மாட்டார். நல்லா கவனிக்கணும். உங்க வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை வந்தா கர்த்தர் தன்னை தண்டிக்கிறார், கர்த்தர் தன்னை சந்திக்கிறார் என்பதை மட்டும் அறிந்து கொள்ளுங்கள். அவங்க செய்கிறாங்க, இவங்க செய்கிறாங்க, அவங்க செய்கிறது சரியில்லை, இவங்க செய்கிறது சரியில்லை, அதெல்லாம் நீங்க பேசாதீங்க. கர்த்தர் நடுவில் நிற்கிறார் என்பதை அறிந்து தெளிவாக நீங்க அதை கற்றுக்கொள்ளணுங்க. யாரையும் உங்க பிள்ளை நீங்க அடிப்பீங்க, அடுத்தவங்களை அடிக்க விடுவீங்களா? விட மாட்டீங்களே. அதுதான் தாவீதுக்கு நடந்துச்சு. கர்த்தர் அடித்தார். ஆனா அப்சலோம் விரோதமாக எழும்பி வந்தான் பார்த்தீங்களா? கர்த்தர் பார்த்தார், அப்சலோமை அழித்தார், தாவீதை நினைத்தார். உங்க வாழ்க்கையில நெருக்கங்கள் வரலாம், யார் மூலமாய் வரலாம், எப்படியும் வரலாம். கர்த்தர் கூட இருந்து நடத்துவார். ஆமீன். நாம் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த காணொலிக்காய் நன்றி. தொடர்ந்து காணொலியை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே ஒரு மறுசீரமைப்பு உண்டாக கர்த்தர் உதவி செய்வீராக. கர்த்தர் நீர் அடிக்கலாம், மற்றவர்களை அடிக்க விடாதபடிக்கு நீதிமானை பாதுகாக்கிறீர். சீமையை அழித்தீர், அகிதோப்பேலை அழித்தீர், அப்சலோமை அழித்தீர், தாவீதுடைய காரியத்தை ஜெயமாய் மாற பண்ணினீர். நீர் அப்படி செய்ததற்காய் நன்றி ஆண்டவர். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.